வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இல்லம் தேடி தன்னார்வலர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆதார் அப்டேட், ஆதார் சம்மந்தமான வேலை பார்ப்பதற்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பேரை எடுத்தாங்க. எல்லாருக்குமே மெயில் வந்தது. ஒரு சில பேருக்கு அதில் வந்தது, ஒரு சில பேருக்கு மெயிலே வரல, ரிசீவ் ஆகலை. மெயில் வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நோட்ஸ் மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் வச்சு அதில் ஒரு குறிப்பிட்ட பேரை செலக்ட் பண்ணாங்க. இப்போ செகண்ட் டைமாக வந்து அடுத்தும் வந்துட்டு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ செகண்ட் டைமும் நேற்றைய தினம், அதாவது இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லாருக்கும் மெயில் ரிசீவ் ஆகிட்டுருக்கு. வந்தவங்க அட்டன் பண்ணுங்கள், வராதவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் வருமாங்கிறதும் தெரியல. ஸோ மெயிலை எல்லாருமே செக் பண்ணிகிட்ருங்க. வ வந்துச்சுன்னா தயவு செஞ்சு கிளிக் பண்ணி உடனே, ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுக்குறாங்க. அந்த டேட்லேயே வந்துட்டு நம்ம எக்ஸாம் அட்டன் பண்ணால் மட்டும்தான். அதுக்கப்புறம் அந்த டேட் முடிஞ்சிடுச்சுன்னா அந்த லிங்க் ஓப்பனே ஆக மாட்டேங்குது. அதனால் அந்த வந்திருக்க டேட்டை கரெக்டாக மெயில் வருதான்னு செக் பண்ணிகிட்ருங்க. வந்திருக்கும் போது கரெக்டாக கிளிக் பண்ணி அந்த கொடுத்துருக்க டேட்குள்ளே அந்த எக்ஸாமை முடிச்சிருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா அதுக்கப்புறம் லிங்க் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அதனால் எல்லாருமே நல்லபடியாக எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். வராதவங்க பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இப்போ செகண்ட் டைம் எடுத்த மாதிரி தேர்ட் டைம் கூட எடுக்கலாம். இல்லை நமக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு வேலை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். So all the best, thank you.